அடுத்து ஒரு கேள்வி என்ன கேட்குறாருன்னா, Riyadh Saudi Arabia Al Hail, Saudi அரேபியாவில் அல் ஹைலுங்கிற பகுதியில் இருந்து ரியாஸுங்கிறவர் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, நூஹு நபி காலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு உலகம் முழுவதும் ஏற்பட்டதா அல்லது ஒரு வாழ்ந்த அந்த குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமே ஏற்பட்டதான்னு கேட்குறாரு. அப்போ ஒவ்வொரு சமுதாயத்தை வந்து அல்லாஹ் அழிச்சிருக்கிறான். அழிச்சது வந்து அந்த சமுதாயத்தை மட்டும்தான் அழிச்சிருக்கானே தவிர வேறு வேறு பகுதியில் உள்ள சமுதாயத்தையெல்லாம் அதுக்காக வேண்டி அழிக்கலை. உதாரணமாக வந்து லூத்து நபி சமுதாயத்தை அழிக்கும் பொழுது இப்ராஹிம் நபியுடைய சமுதாயத்தை அழிக்கலை. இவரை பார்த்துட்டு தான் அந்த லூத்து நபி அழிக்கிறதுக்கு போகிறாங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பகுதியில் ஒரு அழிவு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த பகுதியில் உள்ளவர்கள் தான் அழிக்கப்பட்டிருப்பார்கள், மற்ற பகுதியில் அழிக்கப்பட மாட்டார்கள்னு ஒரு பொதுவான ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் நூஹு நபியுடைய காலத்தில் ஏற்பட்ட அந்த வெள்ளத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அவர் தான் உலகத்துக்கு வந்து முதல் தூதர். உலக மக்களுக்கெல்லாம் தூதர்னு அனுப்பப்பட்டவர் யாருன்னு கேட்டால் நூஹு நபி தான். அப்போது அவருடைய உலகம் சின்னதாக இருந்திருக்கும், அதிகமான மக்கள் வந்து பரவலாக இருந்திருக்க மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் வாழ்ந்திருப்பாருன்னு எடுத்துக்கொள்ளணும். அது நூஹு நபியுடைய காலத்தில் உள்ளது வந்து அன்றைக்கு இருந்த அனைத்து மக்கள் எல்லா பக்கமும் பரவி இருந்தாங்கன்னு எடுத்துக்கொள்ள முடியாது. மக்கள் வந்து ஒரு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அடுத்து வரக்கூடிய நெருக்கமான ஒரு ஆள் தான் அது. ரொம்ப குறுகிய காலத்தெல்லாம் வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வரும் பொழுது சும்மா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் தான் அந்த மக்களை இருந்திருப்பாங்க. ஒட்டுமொத்த உலகமே அவ்வளவுதான். அப்படித்தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கிறதே தவிர வேறு வேறு பகுதியில் இவங்க சமுதாயம் அழிக்கப்பட்டு வேறு பகுதியில் அழிக்கப்படாமல் இருந்தாங்க அப்படின்னு புரிஞ்சு கொள்ள முடியுமான்னா அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்கு குர்ஆனிலிருந்து என்ன இருக்கு, நமக்கு சில சான்றுகள் கிடைக்கிறது. என்ன வருதுன்னு கேட்டால், ஒரு வசனத்தில் வருகிறது. அதாவது அந்த வெள்ளத்துடைய அளவை சொல்லும் பொழுது ஜூதிங்கிற ஒரு மலை உயரத்துக்கு வெள்ளம் எந்த காலத்தில் வந்திருக்காங்க? ஒரு வெள்ளம் வருதுன்னு சொன்னால் எவ்வளோ எத்தனை அடிக்கு வரும்? ஒரு மனிதனுடைய தொடை அளவுக்கு, இடுப்பு அளவுக்கு வெள்ளம் வந்துச்சுன்னா பேசி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். விளங்குதா? ரொம்ப கம்மாய் கிம்மாய் ஏரிகளை திறந்து விட்டாங்கன்னு சொன்னால் ஒரு கழுத்தளவுக்கு தண்ணியில் மூழ்கடிக்கிற அளவுக்கு வந்திருக்கும். அதுவும் மழையினால் வந்ததாக இருக்காது. கண்மாய்கள் ஏரிகள் உடப்படுத்து வருவதன் மூலமாக சில பகுதிகளில் அவ்வளவு தண்ணி வந்திருக்கு. ஆனால் ஒரு மலை அளவுங்கிறது ஒரு 5 கிலோமீட்டர் உயரம், 500 மீட்டர் உயரம், அந்த மாதிரியான உயரத்துக்கு தண்ணி வந்து நம்ம கேள்விப்பட்டது இல்லை. ஆனால் இந்த வெள்ளம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சுன்னு சொன்னால், நூஹு நபியுடைய உதாரணம் சென்னையில் வந்து கழுத்தளவுக்கு வெள்ளம் வந்துச்சுன்னு பேசுகிறோம்ல, அந்த செய்தியை படிக்கும் பொழுது நம்ம ஒரு 300 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள நம்ம ஊரில் கேட்டோம்னு சொன்னால் அந்த வெள்ளமே வரலம்பாங்க. இந்த கழுத்தளவுக்கு இந்த தண்ணி வந்தது, அது பரவலான பகுதிகளை வந்து பாதிக்கலை, சென்னையில் தான் பாதிச்சே தவிர இவ்வளோ தூரத்துக்கு வந்துச்சுன்னு சொன்னால் பெருசாக உலகத்தை பூரா அது அடைய வளைந்து கொள்ளும்னு நம்ம சொல்ல முடியாது. சென்னையில் வரும்போது எங்கள் ஊரில் வெள்ளமே இல்லை.
தூண்டில போடணும்னு கேட்டோம்னா ஒன்றுமே இல்லைன்னாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் அந்த வெள்ளம் இருக்கும் உழவு வரும் பொழுது. அதே நேரத்தில் வந்து 500 மீட்டர் உயரத்துக்கு மேலே, அதுக்கு மேலே, அதாவது அந்த கப்பலில் ஒரு பிரயாணம் பண்ணி போகிறாரு, வெள்ளம் வடிஞ்ச உடனே அந்த கப்பல் வந்து ஜூதிங்கிற மலையின் மீது அமர்ந்தது. அப்போ ஜூதி மலைக்கு மேலே வெள்ளம் போயிருக்குது. அந்த கப்பல் வந்துக்கிட்டே இருந்து என்ன செய்யறது, அந்த மலை உச்சிக்கிட்ட வரும்போது அதெல்லாம் தரை தட்டுது. அப்போ அதில் நின்றுது, அதுக்கப்புறம் தண்ணி அதுக்கப்புறம் இறங்குறது. அப்படின்னு சொன்னால் அந்த மலை அதுக்கும் மேலே தண்ணி போயிட்டு இருக்கிறது. கிலோமீட்டர் அளவுக்கு உயரத்துக்கு தண்ணீர் மூழ்கடிக்கும் என்று சொன்னால், ஒரு பகுதியில் 6 கிலோமீட்டர் இருக்கும் என்று சொன்னால் ஒரு 2 கிலோமீட்டர் அளவுக்காவது மற்ற பகுதிகளில் அது மூழ்கித்தான் இருக்கும். அதை பற்றி சொல்லும்போது என்ன சொல்றதுன்னா, குர்ஆன்ல என்ன சொல்ல வருதுன்னா, ஃபஸ்தபத்து, அதாவது கீழே யாரும் இவ்வளவு மாக்கி பூமியே உன் தண்ணீரை உறிந்து கொள், ஓ யா சமாவு அக்லி வானமே நீ தண்ணியை நிப்பாட்டு, ஒகையிலல் மாவு குளியல் அம்ரு தண்ணியெல்லாம் வடிந்தது, காரியம் முடிந்ததுன்னு சொல்லிவிட்டு வஸ்தவத்து அலல் ஜூதி, ஜூதின்னு அராரட் மலைங்கிறாங்க, அது துருக்கி பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அந்த மலையின் மீது அது அமர்ந்தது. அந்த வெள்ளம் போய்கிட்டு இருக்கும்போது, இதான் மலைன்னு வச்சுக்கிறீங்களா, இப்படி போயிட்டு இருக்குது. இந்த இடத்துக்கிட்ட வரும்போது இந்த வெள்ளம் வந்து இவ்வளவு மலை அளவுக்கு வந்திருக்குது. அதுக்கு மேலே போயிருக்குது அந்த கப்பல். அதுக்கு மேலே அது 10 கிலோமீட்டர் உயரத்துக்கு போயிருக்குது. அப்போ 10 கிலோமீட்டர் உயரத்துக்கு 7 கிலோமீட்டர் உயரத்திற்கு ஒரு வெள்ளம் வந்திருக்குமே ஆனால் எல்லா பகுதியும் தானே பாதிச்சிருக்கு. 7 கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு பகுதியில் இருந்தாலும் உலகத்தில் எந்த பகுதி எடுத்துக்கொண்டாலும் அதில் ஒரு 2 கிலோமீட்டர் உயரத்துக்காக என்ன செஞ்சிருக்கு, அது அந்த தண்ணி வந்து பாதிச்சு தான் இருக்கும். அதனால ஜூதி மலையில இறங்கி அதுலேருந்து தண்ணி வடிஞ்ச பிறகு இறங்கி கீழே இறங்கி வந்தார்கள்னு வருகிறது. இது வந்து 11வது சூறாவில் 44வது வசனத்தை பார்க்கும்போது அந்த வெள்ளத்தின் அளவை சொல்லும் பொழுது அது நூஹு நபி இருந்த ஒரு ஊரை மட்டும் அழிப்பதற்கு வந்து 7 கிலோமீட்டரா வரணும். ஒரு ஊரை அழிக்கிறதா இருந்தால் ஒரு 2 மனிதனுடைய உயரத்துக்கு வந்தால் போதுமே. ஒரு மனிதன் 5 அடி இருக்கிறான்னா ஒரு 10 அடி உயரத்துக்கு வந்ததுனால எல்லாரும் மூழ்கி தொலைஞ்சிருவானுல. ஒரு மாடி கடி கட்டிருக்காங்கன்னா ஒரு 20 அடி வரட்டுமே, பெருசு அவ்வளோ பெருசாக வருதுன்னு சொன்னால் உலகம் முழுவதையும் போய் அழிக்கிறது அளவுக்கு உள்ள ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினால்தான் அது அப்படி ஏற்பட்டிருக்க முடியும்னு ஊகிச்சு சொல்றதுதான். இதுல இருந்து ஊகிக்கலாம்னு ஒன்று வருகிறது. அதுக்கப்புறம் 81வது சூறாவில் 77வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான், எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். வஜஅல்னா துர்ரியத்தஹு ஹுமுல் பாக்கியின், நூஹுடைய வழித்தோன்றல்களை மட்டும்தான் எஞ்சிய மிச்சமாக்கினோம் அல்லாஹ் சொல்றான்.
பாக்கின்னா பாக்கியா இருக்குது, அவ தப்பித்து கொண்டா அவங்க மட்டும்தான் பிழைச்சாங்கிறான். அதை சொல்லும் பொழுது ஹும் ஹும் என்ற வார்த்தையை சேர்த்து போட்டால் அவங்க மட்டும்தான் அர்த்தம். வஜால்னா துர்ரியத்தை ஹுமுல் பாக்கின்னு அனைவரையும் அழித்து விட்டோம், அவருடைய வழித்தோன்றல் மட்டும்தான் மிஞ்சினார்கள். அதில் கூட ஒரு மகன் வந்து ஏற்றுக்கிற மாட்டேன்ட்டான். அவருடைய குடும்பத்தார் மட்டும்தான் நெஞ்சிட்டாங்க, ஏற்றுக்கொண்டிருந்தார்கள், அவங்கள மட்டும்தான் காப்பாற்றணுங்கிறான். அவங்க மட்டும்தான் காப்பாற்றணும்னு சொன்னாலே மற்றவங்கெல்லாம் பரவாயில்ல அழிக்கப்பட்டாங்கன்னு கருத்து வருகிறது. அது ஒரு விஷயமாச்சா. அதுக்கு அடுத்தது வந்து 17வது சூறாவில் 3வது வசனம். அதில் வந்து அல்லாஹ் வந்து நம்மளை நோக்கி கூப்பிடுகிறான், மக்களை, ஆதமுடைய மக்களை நோக்கி கூப்பிடுறான். நம்மளை பெரும்பாலும் ஆதமுடைய மக்கள்னு தானே அல்லாஹ் அழைக்குவான். ஆதமுடைய உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் குறிப்பிடுவதாக இருந்தால் ஆதமுடைய மக்கள்னு அல்லாஹ் சொல்லுவான். இந்த ஒரு வசனத்தில் மட்டும் என்ன கூப்பிடுறான்னு கேட்டால், துர்ரியத்த மன் ஹமல்னா மஅனூஹின், நூஹோடு யாரை ஏற்றி பாதுகாத்தோமோ அந்த அவர்களுடைய சந்ததிகளேங்கிறான். நூஹோடு கப்பலில் இருந்தவர்களின் சந்ததிகளேங்கிறான். மனித குலத்தை நோக்கி அல்லாஹ் அழைக்கிறான். அப்போ நூஹோடு இந்த உலக மக்கள் எல்லாரும் யாருன்னு கேட்டால் நூஹு நபியுடைய சந்ததி தான். அப்போ டோட்டல் அழிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். எல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அந்த அம்புட்டு பேரும் அழிக்கப்பட்டு விட்டு நூஹுடைய சந்ததிகள் தான் மிஞ்சினார்கள். அப்போ நம்ம எல்லாருமே உலகத்தில் உள்ள அத்தனை மனித குலமும் யாருடைய சந்ததின்னு கேட்டால் நூஹுடைய சந்ததி தான். ஆதமுடைய மக்கள்னு நம்மளை சொல்ற மாதிரி நூஹுடைய மக்கள் என்று எல்லாரையும் சொல்லலாம். அங்கேருந்து மறுபடியும் ரீஃப்ரெஷ் ஆகுது. எல்லாமே நூஹுடைய மக்களாகத்தான் இருக்கிறீர்கள் என்று மக்களை நோக்கி கூப்பிடும் பொழுது துர்ரியத்தமன் ஹமல்னா மா நூஹின், நூஹோடு நம்ம ஏற்றி அனுப்பினோமே கப்பல்ல, அவர்களின் வழித்தோன்றல்களே அப்படின்னு நம்மளை எல்லாம் கூப்பிட்றான்ல. ரசூலுல்லாஹ் காலத்தில் மக்கள்லாம் கூப்பிடுறான். அப்போ நம்ம எல்லாரும் யாரா இருக்கிறோம் என்று கேட்டால் மனித குலத்தை கூப்பிடுகிறான். மனித குலத்தை என்ன வார்த்தையில கூப்பிடுறான்? நூஹுடைய சந்ததிகளேங்கிறான். அப்போ மனித குலம் எல்லாரும் நூஹுடைய சந்ததிகள்னா அப்போ எல்லாரும் அழிக்கப்பட்டதான்னு அர்த்தம் அப்படின்னு சிந்திச்சு வழங்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. அதை பார்த்துக்கணும்.